விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விவசாயம் காப்போம் சேனலுக்கு உங்கள் அனைவரும் நான் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் எனது முயற்சியில் பிளாஸ்டிக் பிவிசி பைப்பை வச்சு எளிய முறையில் குறைந்த செலவில் ஒரு கூண்டு தயார் செஞ்சு வச்சுருக்கேன். இன்றைக்கி நம்ம அந்த கூண்டினுடைய அமைப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணால் மட்டும்தான் நான் எப்போல்லாம் வீடியோ அப்லோட் பண்ணுறேனோ அப்போல்லாம் உங்களுக்கு வீடியோ நோட்டிஃபிகேஷனில் தவறாமல் வந்துடும். நீங்கள் வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க இனி வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கூண்டு பார்த்தீங்கன்னா நான் பிளாஸ்டிக் பிவிசி பைப்பை வச்சு தயார் செஞ்சு வச்சுருக்கேன். இந்த கூண்டு செய்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சுலபமான வழி தான். இந்த கூண்டு தயார் செய்கிறதுக்கு தேவையான முக்கியமான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் பிவிசி பைப்பு, ஒரு நல்ல தரமான வலை, இது ரெண்டு இருந்தாலே போதும், நம்ம ஈஸியாக கூண்டு தயார் செஞ்சிடலாம். இந்த கூண்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். இந்த கூண்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம லவ் பேர்ட்ஸ், முயல், நாட்டுக்கோழி குஞ்சுங்க இதெல்லாம் நம்ம இந்த கூண்டுக்குள்ளே விட்டு பாதுகாப்பாக வளர்க்கலாம். இந்த கூண்டை பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான இடத்த கொண்டு போய் நம்ம வச்சுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா செவுத்துல ஆண் அடித்து நம்ம தொங்க விடலாம். லவ் பேர்ட்ஸ் வளர்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு பயனுள்ள கூண்டாக தான் இருக்கும். இந்த கூண்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம அதிக எண்ணிக்கையிலான லவ் பேர்ட்ஸை வளர்க்க முடியும். நம்ம கடையில் போய் இது மாதிரி நம்ம கூண்டு வாங்கினோம்னா நமக்கு விலை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஸோ நம்ம இது மாதிரி வீட்டையே செஞ்சு வச்சுட்டோம்னா நமக்கு குறைஞ்ச செலவு தான் ஆகும். ஸோ இது பார்த்திங்கன்னா இதுதான் அந்த கூண்டினுடைய கேட்டு. நாம் இந்த கேட்டு வழியாக கோழி குஞ்சுங்களுக்கு தீவனம் தண்ணிலாம் வச்சுக்கலாம். நமக்கு இந்த கூண்டில் இந்த கேட்டு செய்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமான விஷயம், மற்றபடி எல்லாம் ஈஸி தான். இந்த கூண்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, இந்த மாதிரி கூண்டு நீங்களும் செய்ய போகிறீங்கன்னு நினச்சிங்கன்னா, இந்த கூண்டினுடைய செய்முறை விளக்கம் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோ பதிவில் இந்த கூண்டினுடைய செய்முறை விளக்கத்தை நான் விரிவாக உங்களுக்கு பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.